தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். என்றோ ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றோ ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். கர்த்தரை துதிக்கிறவர்களுக்கு விடுதலை உண்டு. அவர் தமது சிறகால் உங்களை மூடி காத்து நடத்துவார். அவருடைய வசனம் ஆவியின் பட்டயம். இந்த உலகத்தில் எத்தனையோ ஆயுதங்கள் இருக்கிறது. ஆனால் ஸ்பிரிச்சுவல் வெப்பன்ஸ், ஆவிக்குரிய தேவனுடைய வல்லமையின் ஆவியானவருடைய ஆயுதம் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை கொண்டு சத்துருவை முறியடிக்க முடியும், பிரச்சனைகளை ஜெயிக்க முடியும், மரண படுக்கையை மாற்றி அமைக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் கொடுக்க வல்லது. கர்த்தருடைய வார்த்தை நித்திய ஜீவனை உங்களுக்கு தர வல்லது. கர்த்தருடைய வார்த்தை தெய்வீக சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லமை உள்ளது. இந்த கர்த்தருடைய வார்த்தையை கையில எடுத்துக்கொண்டு இந்த வசனங்களை படித்து மனப்பாடம் செய்து இருதயத்தின் ஆழத்திலே வைத்து அந்த வசனங்களை, அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை, வேதத்தில் இருக்கிற அந்த அற்புதமான மகத்துவமான வார்த்தைகளை பிரச்சனை நேரத்திலே விசுவாசமாய் வாயிலே அறிக்கை செய்கிறது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாயினாலே அறிக்கை செய்கிற பொழுது கர்த்தர் அந்த சத்துருவின் போராட்டங்களை, மரண படுக்கையை, வியாதி வல்லமைகளை, நெருக்கடிகளை கர்த்தர் நொறுக்கி போடுவார். அது ஆவியின் பட்டயம். கர்த்தருடைய வார்த்தை ஆவியின் பட்டயம். அந்த ஆவியின் பட்டயம் நமக்கு இந்த நாளிலே மிகப்பெரிய விடுதலை கொடுக்கும், நுகத்தடிகளை முறிக்கும், கண்ணீரை மாற்றும், கவலைகளை போக்கிவிடும், நித்திய ஜீவனை கட்டளையிடும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மோடு உள்ளது. ஆமேன், அல்லேலூயா.